அக்கம் பக்கத்து வீட்டுல ஷாரதா அனாமிகாங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க மருமக அனாமிகானா மாமியார் ஷாரதாக்கு சுத்தமா பிடிக்காது தன்னோட தன்னோட வீட்டுக்கே வந்து புள்ளைய அவளுக்கு கோபம் எப்ப பார்த்தாலும் மருமகளை ஏதாவது சொல்லி அவளை திட்டணும் அவமானப்படுத்தணும்னே நினைப்பாங்க அன்னைக்கு ராத்திரி மணி பதினொன்னு தாண்டினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு ஷாரதா மதில் இருந்து ஜம்ப் பண்ணி அனாமிகாவோட தோட்டத்துல இருந்த ரெண்டு தென்னை மரத்துக்கிட்ட வந்தாங்க அந்த மரத்துல நல்ல காய்ச்சி இருந்த காய்களை பார்த்து மருமகளே நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன் எனக்கு சமமா அதே இடத்துல எனக்கு போட்டியா வண்டி போட்டிருக்க அப்படி பண்ணாதன்னு சொல்றத கேட்காம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க இப்ப நான் கொடுக்க போற அடியில நீ என்னைக்கும் இந்த வியாபாரமே பண்ண கூடாது மாமியார் அடிய நீ பாத்தது இல்லல்ல எப்படி ஆழ விட போற பாரு

இப்போ மறுநாள் காலையில தன்னோட மாமியார் செஞ்சிருந்த விஷ வேலைய பத்தி தெரியாத அனாமிக்கா ரெண்டு மரத்துல இருக்க காய்களும் விடுற அளவுக்கு அப்படியா காத்தடிச்சது எனக்கு முழிப்பே வரலையே என்னவோ இப்பெல்லாம் வர வர ரொம்பதான் தூங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு கீழே கடந்த இளநீர் எல்லாத்தையும் எடுத்து வீட்டு முன்னாடி இருந்த தள்ளு வண்டியில போட்டான் அதுக்குள்ள ரமேஷ் பொண்ணு பவ்யாவை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வெளியே வந்தான்

உனக்கே உள்ள என்ன இருக்குன்னு தெரியும் அப்படின்னு நினைச்சாங்க சாரதா அப்பதான் பிரசாத் வீட்ல இருந்து வெளிய வந்தாரு செவத்து கிட்ட இருந்த சாரதாவை பார்த்து பக்கத்து வீட்ல இருந்த பைய ரமேஷ் மருமக அனாமிகா பேத்தி பவ்யா இவங்க எல்லாருக்கும் கேக்குற மாதிரி ஆடுபக குட்டி உறவு அவங்க வேண்டாம் குழந்தை வேணுமா இது என்ன சாரதா இங்க பாரு செவத்து மேல பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு எட்டி பாக்குறதுக்கு பையன்கிட்ட சொல்லலாமே

ரமேஷ் ஸ்கூட்டர்ல பவ்யாவை ஏத்திக்கிட்டு போனான் இப்போ மாமியாரும் மருமகளும் ஃபுட்பாத் மேல இளநீர் கடையை போட்டு இளநீரை வித்துக்கிட்டு இருந்தாங்க சாரதா கிட்ட யாருமே போகாம எல்லாரும் அனாமிக்கா கிட்டேயே வந்தாங்க அனாமிகாவோட இளநீருக்காக அவங்க வண்டி கிட்ட வந்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டான் ஆஹா இன்னைக்கே நல்லா இருக்கு நேரம் எல்லாரும் என் கிட்ட தான் வராங்க அப்படின்னு நினைச்சு அனாமிக்கா வந்தவங்களுக்காக வெட்டி குடுத்தா பாவ இளநீ கெட்டுப் போயிருந்தது கெட்ட வேற வந்தது அப்போ வந்த யாருமே அனாமிக்கா கிட்ட குடிக்காம கீழே தூக்கி போட்டுட்டு அந்த இடத்த விட்டு சாரதா கடைக்கு வந்தாங்க ஒரு லேடி வந்திருந்தாங்க ஏண்டிமா கெட்டுப் போன இளநீ விக்கிற பேராசிக்கு ஒரு அளவு இல்ல பணம் சம்பாதிக்க உனக்கு அவ்ளோ ஆசைய தான் திங்கிறியா என்ன இவ்ளோ பணத்தை எடுத்துட்டு போய் எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க போற அப்படின்னு வாய்க்கு வந்துதான் சொன்னாங்க அத கேட்ட ஷாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க வாங்கம்மா வாங்க ஃப்ரெஷ்ஷான தேங்கா இளநீ கூட இருக்குமா வாங்க அப்படின்னு ஷாரதா சத்தமா கத்துனாங்க எல்லாரும் ஷாரதா கிட்ட வந்து இளநீரை குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆனா மிக்கா அவகிட்ட இருந்த இளநீ எல்லாத்தையுமே ஒண்ணொன்னா உடைச்சு பார்த்தா எல்லாமே கெட்டுப் போயிருந்துச்சு அதுல இருந்து கெட்ட வாட வந்துட்டு இருந்துச்சு அப்போ அனாமிகா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்த குப்பை தொட்டிக்கு போனா எல்லாத்தையும் அத்த என்னால இத தாங்க முடியலன்னு என் கால்ல வந்து விழணும் அப்படின்னு மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க கண்கள்ல கண்ணீரோட காலியான வண்டியோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்த அனாமிக்காவ மாமனார் பார்த்தாரு

எங்கேயோ தப்பு நடந்த மாதிரி தெரியுது எதுக்கும் நல்லது நம்ம ஊர்ல இருக்கிற மகரிஷி கிட்ட போ நடந்தது எல்லாம் சொல்லுமா என்ன பண்ண அப்படி ஆச்சரியமா இருக்கு அது ஒரே எல்லாம் பாழாகும் பத்தாததுக்கு நான் தடிக்குதுன்னு சொல்ற உன் மாமியார் விற்கிற இளநீ எல்லாமே நல்லா இருக்கு இல்லையா மாமா அத்தை கிட்ட இருக்க எல்லா இளனையும் நல்லா இருக்கு எல்லாரையும் என்கிட்ட கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க இப்ப சொல்லுமா நீ போய் அந்த மகரிஷிய பாக்குறீங்க அனாமிகா சொன்னதும் பிரசாத் சந்தோஷமா அந்த இடத்தை விட்டு போயிட்டாரு இப்போ தியானம் பண்ணிக்கிட்டு இருக்க மகரிஷி கிட்ட வந்த அனாமிகா எடுத்து கும்பிட்டா அப்ப அந்த மகரிஷி திறந்து முன்னாடி நின்னுட்டு இருந்த அனாமிகாவ பாத்தாரு அனாமிகா கவலையோட நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா அப்போ மகரிஷி மஹரிஷி திவ்ய திருஷ்டில பாத்தாரு இது எல்லாம் மாமியாரோட வேலைன்னு தெரிஞ்சிருச்சு உடனே கண்ண மூடி மந்திரம் போட்டாரு உடனே அவர் கையில ஒரு மாயத் தண்ணி உருவாச்சு இது பாரும்மா தவறு எதுவாயினும் செய்தது யாராயினும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் இதா இது தண்ணீர் இதை கொண்டு போய் உன்னுடைய இளநீர்களில் தெளித்து விடு உனக்கு மாய இளநீர்கள் கிடைக்கும் அந்த இளநீய நம்ம விற்கலாம் யாராவது ஏதாவது செய்ய நினைத்தால் அவர்களுக்கு போய் முடியும் அனாமிகா கிட்ட கொடுத்தாரு இன்னொரு விஷயம் அம்மா நல்ல மனது உடையவர்களுக்கு இளநீர் தங்கமாகவும் கெட்ட எண்ணம் உள்ளவர்களுக்கு சாதாரண இளநீராகவும் இருக்கும் நீ கிளம்பலாம் அம்மா அப்படின்னு சொன்னதும் அனாமிகா பக்தியோட கையெடுத்து கும்பிட்டான் மாய தண்ணி இருந்த அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா தென்ன மரத்துல அந்த மாய தண்ணிய அனாமிகா மகரிஷி சொன்ன மாதிரி தெளிச்சான் மறுநாள் காலையிலேயே மருமகளோட தென்னை மரத்துல ஏகப்பட்ட தேங்காய்கள் காய்ச்சி இருந்தது சாரதாக்கு பொறாம தாங்கல அனாமிகா அது எல்லாத்தையும் பறிச்சு போட்டுக்கிட்டு வண்டியில எடுத்துட்டு போனா மாமியாரும் மருமகளும் இளநிய விற்க ஆரம்பிச்சாங்க நல்ல மனசுள்ள கமலா அப்பதான் வெளியில வீதிக்கு வந்தா அனாமிகாவ நிறத்துல இருந்துச்சு கமலாக்கு கமலா ரொம்ப ஏய் எல்லாரும் கேளுங்க சாரதாவோட மருமக அனாமிகரா விக்கிற இளநில தங்கம் இருக்கு அவங்க அவங்க அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சத்தமா சொன்னா அதனால அனாமிகா கடைக்கு வந்து இளநீ குடிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க நல்ல மனசு உள்ளவங்களுக்கு அந்த இளநில இருந்த தண்ணி தங்க நிறமாகவும் உள்ளவங்களுக்கு சாதாரண இளநியாவும் தான் இருந்துச்சு இப்படி அந்த ஏழை பொண்ணு அனாமிக்காக்கு இளநி வியாபாரம் ரொம்ப அமோகமா போய்கிட்டு இருந்தது ஆனா இத மாமியார் சாரதாவால பொறுத்துக்கவே முடியல இன்னைக்கு ராத்திரி உன் இளநி வியாபாரத்துக்கு வைக்கிற வேட்டு அப்படின்னு அன்னைக்கு ராத்திரி இதுக்கு முன்னாடி மாதிரியே ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு மருமகளோட தென்னை மரத்துக்கு வந்தாங்க இளநி எல்லாம் பறிச்சு போட்டு எல்லா காயிலையும் ஊசி போட்டாங்க நேத்து கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கல்ல இன்னைக்கு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு அங்க இருந்து சந்தோஷமா போனாங்க நிம்மதியா படுத்து தூங்கினாங்க மறுநாள் காலையில விடிஞ்சது மாமியாரும் மருமகளும் இளநி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க சாரதாவோட இளநி எல்லாமே ஒவ்வொன்னா கருப்பா மாறிக்கிட்டே இருந்துச்சு ஆனா மருமக அனாமிக்கா விக்கிற இளநீர் எல்லாமே பச்சை பசையில இருந்தது நல்ல மனசுள்ளவங்களுக்கு தங்க நிறத்துல தண்ணிய குடுத்துச்சு இளநீர் இங்க சாரதா அழுதுகிட்டே மருமக அனாமிகா கடைக்கு வந்தாங்க மருமகள என்ன மன்னிச்சிருடிமா மருமகளா வந்து என் பிள்ளைய வளைச்சு போட்டுக்கிட்டேன்னு நினைச்ச ஓ மேல இருக்க கோவத்துல ஓ இளநீ எல்லாத்தையும் வீணாக்கணும்னு ஊசி போட்டா திரிவாஸ் ஆயிடுச்சு என்ன மன்னிச்சிருவியா அப்படின்னு கெஞ்சு கேட்டாங்க அப்போ அந்த இடத்துக்கு பிரசாத் வந்தாரு

வெளியில இருந்து வீட்டுக்கு வந்த சாரதா கோபமா இருந்தாங்க அவங்க வர்றத வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருந்த பிரசாத் பார்த்தாரு ஏயா உங்க பொண்ணு மாதிரி மருமக அந்த அனாமிகா எங்க இருக்கா என்னாச்சு சாரதா ஏன் மருமக மேல இவ்ளோ கோபமா இருக்கு காவம் இல்ல என் கண்ணு முன்னாடி மட்டும் இப்ப அவ கிடைச்சா அவ குறவலைய கடிச்சிருவேன் ஆமா இந்த பொண்ணு நம்மள பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கா ஐயோ சாரதா என்ன நடந்ததுன்னு சொல்லு எதுவுமே சொல்றதுக்கு முன்னாடி இப்படி அடிச்சிருவேன் இடிச்சிருவேன் எங்க கத்திக்கிட்டு இருக்கிய நேத்த அந்த சாந்திக்கு ரத்த தானம் பண்ணிருக்கான் உங்க மாறு மக அப்படின்னு சாரதா அனாமிகா ரத்த தானம் பண்ணத சொன்னதும் பிரசாத் சந்தோஷப்பட்டாரு இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இல்லையா சாரதா இதுக்கு போய் இந்த ஆட்டம் ஆடுறிய ஏற்கனவே அந்த சாந்திக்கு எனக்கு ஆகாது அவளுக்கு எனக்கு நடுவுல பச்சை பசேல்னு புள்ள வச்சா கூட பக்குன்னு பத்திக்கும் அப்படி இருக்கும்போது அவளுக்கு ரத்தம் வேணும்னா இவ போய் குடுப்பாளா குடுக்கறதுக்கு முன்னாடி மாமியாரா என் கிட்ட ஒரு வார்த்தை கேக்கணும் தோணல அவளுக்கு இப்ப உன்னோட பிரச்சனை என்ன சாரதா நம்ம மருமக ரத்த தானம் பண்ணது பிரச்சனையோ அது அந்த சாந்திக்கு கொடுத்தது உனக்கு பிரச்சனையோ ரெண்டுமே தான் என் கிட்ட சொல்லாம ரத்த தானம் பண்றேன்னு வெளிய போனது மொத தப்பு ரெண்டாவது தப்பு அவளுக்கு கொடுத்தது உங்க அழகு மருமக இப்ப எங்க இருக்கா ஏ அனாமிக்கா எங்கடி இருக்க வெளியில வரியா என்ன இப்படி கத்தாத வீட்டுல மருமக இல்ல இருக்க மாட்டா எப்படி இருப்பா வீட்ல அவதான் சமூக சேவகியாச்சே சேவை செய்யறதுக்கு எங்கேயோ போயிட்டா ஒரு போன் ஆவது பண்ணாளா இல்ல எதையும் சொல்லாம கொல்லாம போயிட்டாளா என் கிட்ட தான் போயிருக்கோம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல சையது இருக்காரு இல்லையோ அவரதான் ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம் அதான நான் பார்த்தேன் இவ்ளோ கத்து கத்தியும் வீட்டுக்குள்ள இருக்கிறவ வெளியே வரலனா இதுதான் நடந்திருக்கோன்னு அன்னை தெரசாவாச்சே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரட்டும் இன்னைக்கு அவளுக்கு என் கையில நல்லா இருக்கு யாராவது தடுத்து பாருங்க புயல் வேகத்துல பறந்து பறந்து அடி விழும் யாருக்கு வந்தாலும் அடிப்பியோ நான் வந்தாலும் என்னையும் அடிப்பியா ஷாருதோ ஐயோ கடவுளே உங்களை எதுக்குங்க அடிக்க போறேன் ஏதோ கோவத்துல ஃபுல்லோல திட்டிருப்பேன் அதுக்காக மறுபடியும் கேப்பீங்களா அதெல்லாம் கிடையாது சரி கத்தி கத்தி இன்னும் உன் தொண்டை பாலைவனமாயிருக்கும் தண்ணிய குடி

ஆட்டோக்காரன் அங்க இருந்து கிளம்பிட்டான் சாரதாவும் பிரசாதும் சையத் கிட்ட வந்தாங்க ஷாரதா பிரசாத் அனாமிக்கா மூணு பேரும் சேர்ந்து சையத் தாத்தாவ வீட்டுக்குள்ள கட்டில்ல வந்து உட்கார வச்சாங்க இப்ப எப்படி இருக்கு தாத்தா உங்களுக்கு ரொம்ப பசியா இருக்குமா கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுமா அப்படின்னு சையத் தாத்தா கேட்டதும் ஷாரதா கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிடுச்சு பிரசாதுக்கும் அந்த தாத்தாவோட நிலைமைய பார்த்து பரிதாபமா இருந்தது அத்த இருந்து வர கண்ணீரை தொடச்சுக்கோங்க நீங்க இங்கே அவரோட இருங்க நான் போய் சாப்பாடு போட்டு கொண்டு வர நீங்க இருமா நான் போய் சாப்பாடு குழம்பு எடுத்துட்டு வரேன் இவர் என்ன எதுவும் கேட்டதே கிடையாது இன்னைக்கு மொத தடவை கேட்டிருக்காரு போறமா சோறு போட்டு கொண்டு வர நீங்க பேசிக்கிட்டு இருங்க நான் போய் போட்டு கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க இருந்து வீட்டுக்கு போனாங்க தாத்தா உங்களுக்கு நிறைய மன அழுத்தம் இருக்குன்னு அந்த டாக்டர் சொன்னாரு எதாச்சு எதை நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்க இப்படி ஒரு கேள்விய கேட்டேனா என்ன சொல்றது மாநா நான் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன் ஆனா எல்லாரும் இதுவரைக்கும் என்ன ஏமாத்திதான் இருக்காங்க மனைவியையும் பொண்ணையும் அந்த அல்லாஹ் எடுத்துக்கிட்டாரு தாத்தா பொறந்தா இறந்தாகணும் இறந்தா திரும்ப பொறந்துருவோன்னு உங்களுக்கு தெரியாதா அது சரி இந்த வயசுல ஏன் நீங்க இவ்ளோ கவலைப்படுறீங்க இந்த வயசுல மன அமைதியோட இருக்கணும் என்ன உங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கோங்க நீ என்னைக்கு பிரசாதோட வீட்டுக்கு மருமகளா வந்தியோ அப்பையில இருந்து நான் உன்னை என்னோட பொண்ணு மாதிரி தாமா பாக்குற அப்படின்னு சொன்னதும் பிரசாத் நடுவுல பேசினாரு ஓமா மருமகளு நீ வந்த நாள்ல இருந்து நானும் உன் மாமியாரும் சண்டை போட்டு இருந்திருக்கலாம் ஆனா இவருதான் அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் உன்னோட பிரச்சனைகளை கவனிச்சு எங்க கிட்டயே அத பத்தி சொல்லுவாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சாப்பாடு போட்டு அவருக்கு கொண்டு வந்தாங்க பிரசாதம் அனாமிகாவும் அவருக்கு சாப்பாடு போடுறதுல உதவி செஞ்சாங்க தாத்தா ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாரு கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் வயிறார சாப்பாடு போட்டிருக்கீங்க நீங்க எல்லாரும் எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கீங்க அன்பையும் காட்டியிருக்கீங்க நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறமா நீங்க போயிட்டு வாங்க சரிங்க பெரிய ஐயா வாங்க நம்ம போவோம் நீங்க போங்க அத்தை தாத்தாக்கு நான் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வர அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் அங்க இருந்து போயிட்டாங்க அனாமிகா தாத்தாக்கு டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு தாத்தா படுத்து நல்லா தூங்குங்க நான் அப்புறமா வரேன் சரிடாமா அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்து அனாமிகா போயிட்டான் அவரும் நல்லா படுத்து தூங்கினாரு வீட்டுக்கு போனதும் சாரதா பிரசாத் அனாமிகா எல்லாரும் சையத் தாத்தாவை பத்தி பேசிட்டு இருந்தாங்க அப்போ அங்க சாந்தி வந்தா சாரதா சித்தி நான் இப்ப உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு வரல என் மேல உனக்கு எவ்ளோ கோவம் இருந்தாலும் எனக்கு ரத்தம் தேவைன்னு நீ பாட்டுக்கு கோவத்துல உன் மருமகளை அனுப்பாம பழி வாங்காம இருந்திய உன் மனசு ரொம்ப பெருசு சித்தி உன்னை கையெடுத்து கும்பிட தான் வந்த அது கூட குறைச்சல் தான் சித்தி அப்படின்னு சொல்லி சாந்தி கையெடுத்து கும்பிட்டான் அப்ப சாரதா மனசுக்குள்ள செய்ய வேண்டிய உதவிய மருமக செஞ்சா குடுக்க வேண்டிய ரத்தத்தையும் அவ தான் புண்ணியம் மட்டும் எனக்கு சேர்றதா ஐயோ என் மருமகள என்னாலயே புரிஞ்சிக்கவே முடியலையே இது எல்லாமே ஏன் தப்பு தான் அப்படின்னு நினைச்சு சாந்திக்கு மறுபடியும் அவங்க வணக்கம் சொன்னாங்க சாந்திய கட்டி புடிச்சிக்கிட்டாங்க ஷாரதா கொஞ்ச நேரம் பேசிட்டு சாந்தி அங்க இருந்து போயிட்டான் அப்படியே ரெண்டு மூணு நாட்கள் போச்சு ஒரு நாள் ஷாரதா மருமகள ஏதோ வியாபாரம் பண்ணணும்னு சொன்னியே அத பத்தி ஏதாவது யோசிச்சியா அதான் அத நானு யோசிச்சுட்டு இருக்கேன் ஒரு ஐடியா கூட மனசுல வரவே மாட்டேங்குது அப்படின்னு மாமியாரும் மருமகளும் எந்த வியாபாரம் பண்ணலாங்கறத பத்தியும் குடும்பத்தோட பொருளாதார நிலைக்கு நம்மளும் கூட ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க ஆனா அவங்களுக்கு எந்த வியாபாரத்தை எங்க எப்படி செய்யறதுன்னு புரியல திக்கு முக்காடிட்டு இருந்தாங்க சரியா அந்த நேரத்துல தான் சையது தாத்தா அவங்க கிட்ட வந்தாரு அவங்க பேசிட்டு இருந்தத எல்லாத்தையும் கேட்டாரு எங்கு பாரும்மா அநாமிகா வியாபாரம் எதுவா வேணா இருக்கலாம் அது அந்த சீசன ஒட்டி தான் நடக்கணும் இப்போ ரம்ஜான் சீசனுங்கறதால ஹலீமுக்கு நல்ல பேரும் டிமாண்டும் இருக்கு ஒரு காலத்துல நான் மட்டன் ஹலீமை செஞ்சு உனக்கு தெரியுமா இப்போ ரொம்ப வயசான காரணத்தினால இதெல்லாம் செய்ய முடியல அதுல நிறைய வேலை இருக்கு ஆனா ஹலீமை எப்படி தயார் பண்றதுன்னு எனக்கு நல்லா தெரியும் நான் சொல்லி நீ செஞ்சு கொடுமா நீ வியாபாரத்தை ஆரம்பி உனக்கு துணையா எப்பவும் நான் இருக்க என்ன சொல்றமா அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் முகத்த ஒருத்தர் குழப்பத்தோட பாத்துக்கிட்டாங்க அவங்களோட குழப்பத்தை தாத்தா பயப்படாதுங்கம்மா தான் இருக்கனே ஒரு பிரச்சனையும் இல்ல ஹலீம் தயார் பண்றதுல நீ எனக்கு உதவி மட்டும் செய்ய ஓ மருமகளுக்கு எடுத்து சொல்லு சாரதா இது மருமக செய்யற மட்டன் ஹலிமா ஆகும் வர்ற லாபம் என்னவோ நீங்க எடுத்துக்கோங்க எனக்கு எதுவும் வேண்டாம் எனக்கு நீங்க இருக்கீங்க அது போதும் அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்பவே வெளியே போயிருந்த ரமேஷும் பிரசாதும் வீட்டுக்கு வந்தாங்க சையது தாத்தா மாமியார் மருமக கிட்ட சொன்ன அதையே இவங்க கிட்டயும் சொன்னாரு ஏமா மருமகளே எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்க நீயா இப்படி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க

ஹலீம் செய்யறதுல உதவி செய்யற அப்படின்னு சொன்னதும் சையத் தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு ஹலீம் விக்கிற இடத்துக்கு போனாரு அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு சொல்லி அனாமிகாவை சுத்தம் பண்ண வச்சாரு அங்க மட்டன் ஹலீம்னு போர்டு வச்சாங்க அது ஹைவே ரோடு எங்கேயும் மட்டன் ஹலீம் கிடைக்காததால அனாமிகா சையத் தாத்தாவோட தயவால பண்ண மட்டன் ஹலீமுக்கு நல்ல டிமாண்ட் இருந்தது வந்து போறவங்களால ஹலீம் சென்டர் பயங்கர பிஸி ஆச்சு சாப்பிடுறவங்க அங்கேயே இருந்து சாப்பிட்டாங்க எடுத்துட்டு போறவங்க எடுத்துட்டு போனாங்க நாட்கள் போக போக சையத் தாத்தாவோட அனாமிகா சேர்ந்து போட்ட மட்டன் ஹலீம் பிசினஸ் நல்லபடியா போச்சு நிறைய லாபம் கூட கிடைச்சுது அந்த பணத்தை சையத் தாத்தா கிட்ட கொடுத்தா எனக்கு எதுக்குமா இந்த பணம் உனக்குதான் எடுத்துக்கோ என்ன உங்க குடும்பத்துல ஒருத்தனா பாத்துக்கிட்டீங்க இல்லையா அதுக்கு இந்த பணம் உங்களுக்கு தான் சேரணும் எனக்கு நீங்க அந்த கடவுள் கொடுத்த அப்பா தாத்தா உங்களை பாத்துக்கிறது என் கடமை உங்களை நான் அன்போட பாத்துக்கறேன் உனக்கு அப்பாவ கொடுத்த கடவுள் தான் எனக்கு ஒன்ன மாதிரி ஒரு பொண்ணை கொடுத்திருக்காரு உனக்கு ஒரு கஷ்டமும் வராம பாத்துக்க சொல்லிருக்காரு பாத்துக்கிறோமா அப்படின்னு அனாமிகாவும் சையத் தாத்தாவும் பேசிட்டு இருக்கும் அந்த இடத்துக்கு ஷாரதா வந்தாங்க இந்த பணம் நம்மளது நம்ம எல்லாருக்கும் சேர்ந்தது எவ்ளோ காலம் இருக்கிறோமோ அவ்ளோ காலம் நம்ம எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க ரம்சான் அன்னைக்கு எல்லாரும் உட்காந்து மட்டன் பிரியாணி சாப்பிட்டாங்க சந்தோஷமா சையத் தாத்தாவோட தயவால அனாமிகா வச்ச மட்டன் ஹலின் பிசினஸ்ல எக்கச்சக்கமான லாபம் அவங்களுக்கு கிடைச்சது